கார்த்தியும் சிவகுமாரும் 3 பேரும் சேர்ந்து அந்த ஒவ்வொரு மாணவருக்கும் அவங்களுக்கு
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது கோயம்புத்தூர் அருகே உள்ள Sulur அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருக்கிறோம். இந்த நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற கட்டடம் இன்றைக்கி நேற்று கட்டப்பட்டதில்லை, நூற்றாண்டு பழமையான கட்டடம். அதுவும் சாதாரணமான கட்டடம்னா நூற்றாண்டு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இது அரசு பள்ளிக்கூடத்துடைய கட்டிடம். பிரிட்டிஷார் காலத்தில் ஒரு கிராமப்புறத்தில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி நூற்றாண்டு காண்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை, அபூர்வத்திலும் அபூர்வமான விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக நடிகர் சிவகுமார் இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தார். இப்படி பல்வேறுபட்ட விஐபிகள் படித்த பள்ளியாகவும் இது விளங்குது. வரக்கூடிய 12ஆம் தேதி இந்த பள்ளிக்கு நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் நடைபெற உள்ளது. அப்படிங்கிறது ஒரு அரசு பள்ளி நூற்றாண்டு விழா கொண்டாடுறது, அது ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. இந்த நிகழ்ச்சிக்கு நடிகர் கார்த்தி வர இருக்கிறார். அதற்கான துரிதமான வேலைகள் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இந்த மேடையில் வந்து மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்த போகிறாங்க. இதுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எல்லாம் வரப்போகிறாங்க. அப்படியான ஒரு சூழலில் இந்த கொண்டாட்டத்தை எப்படி இதோடைய முன்னாள் மாணவர்கள் கொண்டாடுறாங்க, அவங்களுடைய உணர்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
சிறப்பு செய்கிற அமைச்சரும் கார்த்தியும் சிவகுமாரும் 3 பேரும் சேர்ந்து அந்த ஒவ்வொரு மாணவருக்கும் அவங்களுக்கு சிறப்பு செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். வேண்டியதில்லை. மற்றவங்க பார்க்குற முன்னாள் மாணவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, ஆசிரியர்கள் யாராவது ஓய்வு பெற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் நீங்க பார்த்து சொல்ல வைக்கலாம்.
நான் வந்து பொறியாளராக இருக்கிறேங்க.
ஓ ம்
89லேருந்து 91 வரைக்குங்க.
சரி.
நூற்றாண்டு விழாவை வந்து எல்லாரும் இணைந்து தான் கொண்டாடுறோம். நான் வந்து முன்னாள் மாணவர்கள் அறக்கட்டளையின் அறங்காவலராகவும் இருக்கிறேன். அதில் ரொம்ப பெருமை.
ஓ ம்
எல்லோரும் சேர்ந்து ஊர் கூடி தேர் இழுக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லா மாணவர்களும் சேர்ந்து நாம் படித்த பள்ளியில் இந்த பள்ளி வந்து 100 ஆண்டுகள் நிறைவு 100 ஆண்டுகள் தொடங்குகிறது. அதை முன்னிட்டு வர்ற ஜூன் 12ஆம் தேதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வர்ற 12ஆம் தேதி துவக்க விழா, நிறைவு விழா அடுத்த ஆண்டு நடக்க இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது இன்னைய ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி அமைச்சர் சொன்ன மாதிரி வந்து அரசு பள்ளிகள் வறுமையின் குறியீடு அல்ல, பெருமையின் அடையாளம் சொன்னார். அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய Sulur அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி இருக்குது. பல அறிஞர்களை உருவாக்கிய பள்ளி, பல மருத்துவர்களை உருவாக்கிய பள்ளி, என்னை உட்பட பல பொறியாளர்களை உருவாக்கிய இந்த பள்ளி. இந்த பள்ளிக்கு வந்தாலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பள்ளி மென்மேலும் வளர வேண்டும், இந்த பள்ளி உலகிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக முன்னாள் மாணவர்கள் கல்வி முன்னாள் மாணவர்கள் மன்றம் மற்றும் அனைத்து மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிறோம். அதனுடைய துவக்க விழா வருகிற 12ஆம் தேதி இந்த மாணவர் மன்ற அறக்கட்டளையின் தலைவராக திரையுலக மார்க்கண்டேயன் நடிகர் திரைக்கலைஞர் சிவகுமார் இருக்கார். அவருடைய மகனும் திரைக்கலைஞர் கார்த்தியும் வர்றாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் வர்றாங்க, மாநில கல்வி அமைச்சர் வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க, ஊரே வருது.
அமைச்சர்,
அதுதான் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அந்த நிகழ்வுக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.
நான் கணித பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்ருக்கிறேன்.
ஓ
இதே பள்ளியில் 12ஆம் வகுப்பு இந்த லேபுக்காக மட்டும் நாங்கள் கேர்ள்ஸ் ஸ்கூல்லேருந்து இங்கே வந்து படித்தோம்.
சரி.
அப்போ வந்து பெண்கள் பள்ளியில் முதல் ஆண்டு எங்கள் வருடம்தான்.
ம்.
அந்த வருஷத்தில் வந்து எங்களுக்கு ஆய்வக வசதியெல்லாம் இல்லை. அப்போ நான் இந்த பள்ளியில் வந்து தான் நான் ஆய்வக வசதியெல்லாம் எங்கள் குரூப் அந்த குழந்தைங்க எல்லாருமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கற்றுக்கிட்டோம்.
ஓ
பெண்கள் பள்ளியில் தான் 6லேருந்து படித்தோம். 10வது 11வது வரலும். 12வது வந்து எங்களுக்கு கொண்டு வரும் பொழுது முதல் வருடத்தில் ஆசிரியர்களும் இல்லை, லேபும் வசதி இல்லை. அதுக்கு இங்கே இருக்கிற ஆசிரியர் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் தான் எங்களுக்கு வேதியியல் பாடமும் உடற்கல்வி ஃபிசிக்ஸும் எடுத்தாங்க, இயற்பியலும் எடுத்தாங்க.
ம்.
மற்ற 3 பாடத்துக்கு அங்கேயே ஆசிரியர்கள் கிடச்சிட்டாங்க. ஆய்வக வசதிக்காக நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே ஒரு 6 மாத காலம் நான் படிச்சிருக்கிறேன்.
ஓ ஓ ஓ
இப்போ நான் ஆசிரியராக இருந்த ஆசிரியர் பணி 95லேங்க. வெளியூர்ல எல்லாம் போயிட்டு இப்போ இந்த பள்ளிக்கு நான் வந்தேன். நான் வந்து இங்கே இந்த வருஷம் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுறது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
ஓகே.
நான் இந்த பள்ளியில் தான் 11, 12 1983 to 85ஓட நூற்றாண்டு விழாங்கிறது அரசு பள்ளிங்கிறது பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் வந்து அந்த பகுதியில் படிக்கிற போது சூமி காளிமுத்து ஐயா தான் வந்து எனக்கு தலைமை ஆசிரியர் இருந்தார். அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஆசிரியர்களோடயுமே பங்களிப்பு வந்து மிகச்சிறப்பாக இருந்தது. கிட்டத்தட்ட இந்த பள்ளியில் ஒரு 2000 பேர் படித்த பள்ளி, சிறப்பான பள்ளி. இப்போ இந்த இதில் வந்து 1925-26 நூற்றாண்டு விழா வந்து சிறப்பாக நடக்கிறதுல நானும் ஒரு பங்களிப்பாக இருந்து சிறப்பாக இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டு போகணுன்ட்டு, நூற்றாண்டு தொடக்க விழாவை கொண்டு போகணுன்ட்டு பணியாற்றிட்டு இருக்கோம்.
6
நாங்கள் பழமையான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1913 வந்து தான் சூலூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கல்வித்துறை ஆரம்பித்து அப்படியே படிப்படியாக வந்து திருவேங்கடநாதர் அரசு உயர் தொடக்கப்பள்ளி அப்படின்னு ஆரம்பித்து அப்புறம் 1926 தான் வந்து இந்த பள்ளிக்கு வந்து முறையாக அரசாங்க அனுமதி கொடுத்து 1926 அரசாங்க அனுமதி கொடுத்து இப்போ நூற்றாண்டு விழா தொடக்கமாக இருக்கிறத கிட்டத்தட்ட நம்ம Sulur பக்கத்தில் இருக்கிற காசிவண்டபுரி Sulur சேர்ந்த நடிகர் சிவகுமார் அவர்கள், அவருடைய மைந்தர்கள் மற்றும் Sulur தந்த டைரக்டர் மணிவண்ணன் ஸ்கூலில் தான் படித்தாருங்க.
ஏதாவது ஞாபகம்? ம். ஒரு ஆ
புலவர் புலமை பித்தன் இங்கே தான் படித்தாருங்க.
ஆ.
அந்த பெருமை கொண்ட பள்ளி இது. நூற்றாண்டு விழா சிறப்பாக நடக்கிறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது.
அந்த அளவுக்கு இந்த பள்ளி வந்து இன்னமும் நிறையா கல்வியாளர்களும் சரி, மற்ற தொடர்புள்ள துறைகளும் சரி, நிறையா வந்து உருவாக்கின இந்த அரசு பள்ளியை வந்து பெருமையாக நினைக்கிறேன் நான்.
இந்த சூலூரில் நான் 70 ஆண்டு காலமாக இருக்கின்றேன். நான் இந்த சூலூரிலே முதல் முதல் சிஎஸ்ஐ ஆரம்ப துவக்க பள்ளியில் நானும் முன்னாள் காலம் சென்ற திரைப்பட இயக்குனர் மணிவண்ணனும் ஒன்றாக படித்தோம். பிறகு இந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பிலிருந்து 11ஆம் வகுப்பு வரை 1967 பகுதியிலிருந்து 73ஆம் ஆண்டு வரை படித்தோம். என்னுடைய பள்ளி தோழர்களாக எஸ்.எஸ். பொன்முடி, முன் அமரர் எஸ்.எஸ்.
முன்னாள் எம்எல்ஏ,
பொன்முடி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நானும் நெருங்கிய நண்பர்களாக இந்த பள்ளியிலே படித்தோம். பள்ளியினுடைய விளையாட்டு, பள்ளியினுடைய மேலாண்மை எல்லாவற்றிலும் ஆர்வம் காட்டினோம். காலம் கடந்த பிறகு பள்ளியிலே ஒரு அறக்கட்டளை முன்னாள் மாணவர்களுக்காக அமைக்கப்பட்ட பொழுது அதில் ஒரு அறங்காவலராக நான் பொன்முடி அவர்கள், முன்னாள் அமைச்சர் சேமா வேலுச்சாமி போன்றவர்களெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும்படியாக குரல் கொடுத்தார்கள். அந்த முன்னாள் மாணவர்கள் கல்வி அறக்கட்டளையை தொடங்குவதற்கான ஆக்கப்பணிகள் முழுவதும் நானே செய்யும்படியாக, ட்ரஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மாலிட்டி செய்யும்படியாக ஒரு பாக்கியத்தை பெற்றேன். திரைப்பட கலைஞர் மூத்த முன்னாள் மாணவர் தலைவராக வந்தவுடன் இதற்கு அவசியம் இந்திய வருமான அரசு வருமான வரித்துறையினுடைய சட்டத்தின் கீழே 12A பதிவு பண்ண வேண்டும், நன்கொடைகளுக்கு 80 வரி விலக்கு பெற வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அதை நான் ஒரே நாளிலே 12A என்ற பதிவையும் 80G என்ற வருமான வரி விலக்கையும் பெற்றுக் கொடுக்கிற ஒரு வாய்ப்பையும் அறக்கட்டளைக்கு ஒரு பாக்கியமாக பெற்றேன். பிறகு இந்த பள்ளியின் மீது தாக்கமாய் இருந்து இந்த பள்ளிக்கு தமிழகத்திலே முதன் முதலாக பன்னாட்டு தரக்கட்டுப்பாடு சான்று ISO 9000 2008 என்ற சான்றை முன்னின்று கள ஆய்வு செய்து தர மதிப்பீடு செய்து தமிழகத்தில் முதல் முதல் அரசு பள்ளிக்கு ISO வாங்குவதில் ஒரு முன்னோட்டமான களப்பணியாளராக இருந்து வாங்கி கொடுத்தேன்.
ISO.
இதோடு அல்லாதபடி என் துணைவியார் டெய்சி பிரேமலதா அவர்கள் செஞ்சேரி புத்தூரிலே அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருந்தார்கள். அந்த நாளிலே இருந்த முதலமைச்சருடைய விருப்பம், அந்த நாளில் இருந்த கல்வி அமைச்சருடைய வேண்டுகோள் படி நான் கேட்டு, நான் படித்த பள்ளிக்கு என் துணைவியாரே பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக வர வேண்டும் என்று கேட்டேன். இதே அரசு பள்ளிக்கு அவர்கள் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக வந்து பணியாற்றினார்கள். அந்த காலத்திலே நானும் என் மனைவியும் முன்னாள் மாணவர் அறக்கட்டளையும் ஆர்வமுள்ள ஆர்வலர்கள் ஒன்று சேர்ந்து பள்ளி வளர்ச்சிக்கு முன்னோட்டமான பணிகளை செய்தோம். அதில் காம்பவுண்டு வால் நாடாளுமன்ற உறுப்பினர் நாகராஜ் அவரிடத்திலே வேண்டுகோள் விடுத்து ஒரு 20 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு காம்பவுண்டு வாலை அமைத்தோம். அதனால் மாணவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பட புதிய நூலகம் ஒன்று அமைத்தோம். அதே போன்று மாணவர்கள் நல்ல முறையிலே சாப்பிட வேண்டும் என்பதற்கு அரசு உதவியோடு சத்துணவு கூடத்தை நாங்கள் அமைத்தோம். இப்படி நலன் சார்ந்த பணிகளை என்னுடைய மனைவி துணைவியார் பள்ளி தலைமையாசிரியராக டெய்சி பிரமிளாத பணியேற்ற காலத்திலே முன்னோட்டமான ஒரு பள்ளிக்கு வித்திட்டோம். அதில் தலித் மக்கள், ஏழை எளிய மக்கள் அதிக விழுக்காடாக பயனாளியாக படிக்க வேண்டும் என்று சொல்லி மாணவருடைய எண்ணிக்கையை உயர்த்தி காட்டி நல்ல விழுக்காடுகள் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தோம். என்னுடைய ஆற்றல், அறிவு எல்லாவற்றுக்கும் சிறப்பாக இந்த பள்ளி எனக்கு ஒரு அடித்தள பிளாட்ஃபார்மாக இருந்திருக்கிறது. மேலும் உலக அரங்கில் நற்சான்றுகள் பெறவும் கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக முதல்வரிடத்திலே பெண்கள் குழந்தைகள் மேம்பாட்டுக்கான ஒரு மிகப்பெரிய தங்கப்பதக்கத்தையும் பெறுகிற பாக்கியத்தையும் பெற்றேன்.
ம்.
இந்த பள்ளியினுடைய SSLC முடித்து வெளிவந்தேன்.
ம்.
இந்த பள்ளி எனக்கு கல்வி கொடுத்துச்சு.
ம்.
இந்த பள்ளி எனக்கு கல்வி கொடுத்ததுனால இந்த பள்ளியினால் நான் பெருமை பெற்று அதன் மூலமாக ஒரு அரசு ஊழியராகி அதன் மூலமாக நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் இப்போ Sulur இல் குடியிருக்கேன்.
ஆ.
இதற்கு முன்னாடி நான் தமிழ்நாடு கல்வித்துறையினுடைய ஆடிட் விங்கில், பள்ளி கல்வித்துறையினுடைய ஆடிட் விங்கில் சூப்பரண்டாக இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன்.
ஓ!
என்னுடைய வளர்ச்சிக்காக, பள்ளியினுடைய மேம்பாட்டுக்காக எப்படி பங்களிப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பங்களிப்பு சொல்லியிருக்கேன். நான் படித்த போது இந்த பள்ளிக்கூடம் கொஞ்சம் இவ்வளவு பில்டிங் இல்லை, கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு.
ம். ம்.
ஆனால் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த பள்ளி என்னுடைய பள்ளி. இந்த பள்ளியால் நான் பலன் பெற்றேன்.
அவ்வளோதான்.
இந்த பள்ளிக்கு நான் திருப்ப ஏதாவது செலுத்தணும், செலுத்துறதுக்கான பங்களிப்பை உரிய முறையில் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய சக மாணவர்களுடைய நண்பர்களுடைய முயற்சியாக இருக்குங்கிறத நான் சொல்கிறேன்.
ம்.
1968இல் SLC நாங்கள் முடித்தோம்.
சரிங்க.
ஊர் வந்து நான் ராவத்தூர் நடந்து வந்து படித்தோம்.
சரி. ஆ.
மாணவர் அறக்கட்டளைன்னு 2007வது வருஷம் நடிகர் சிவகுமார் மூலமாக அது தொடங்கப்பட்ட கல்வி அறக்கட்டளை. நாங்கள் ஆடிட்டோரியம் இது வரைக்கும் 1 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த ஸ்கூலுக்காக செலவு பண்ணியிருக்க அறக்கட்டளை மூலமாக. ஒவ்வொரு வருஷமும் எல்லா 12 ஸ்கூல் மாணவ மாணவிகளுக்கு 10th +2ல் முதல் 2 வகுப்பு பருவங்களுக்கு கேஷ் அவார்டு கொடுத்து ஊக்குவிச்சுட்டு வர்றோம். இந்த வருஷம் நூற்றாண்டு விழாங்கிறதுனால இதை வந்து விமர்சையாக வந்து கொண்டாடி இந்த பள்ளிக்கு இன்னும் தேவை இருக்கிறதுகளெல்லாம் தேவை வந்து தன்னிறைவு பண்ணணுங்கிற திட்டத்தில் நாங்கள் முயற்சி செஞ்சு நடந்துட்டு வர்றோம். வளமையான முதல் இருக்கிற பில்டிங் அப்படியே தான் இருக்குது.
அப்படியே இருக்கு.
அதை வந்து நாங்கள் ரினோவேஷன் பண்ண போகிறோம்.
அதுதான் இதோட அடையாளமாக இருக்குது இல்லைங்களா?
அதுதான் இதனுடைய அடையாளம்.
ஓ ஓ
இது கோயம்புத்தூர் ஆரம்பித்ததுலேருந்து 4வது பள்ளி 1926 உயர்நிலை பள்ளியை தரம் உயர்த்தப்பட்ட பள்ளி இது.
ஓ
நான் வந்து 1985லேருந்து 90 வரைக்கும் படித்தேங்க. நான் வந்து 6வது வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு படித்தேன்.
ஆ
நான்லாம் Sulur இல் இருக்கிற ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து, ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து தான் நாங்கள் இங்கே வந்து படிக்க வந்தோம்.
ஆ
எங்கள் தலைமுறையில் எங்கள் அப்பா ஆசிரியராக தான் இருந்தார். இதே பள்ளியில் தான் ஆசிரியராக இருந்தார்.
ஓஹோ ஆ
ஆனால் அதுக்கு சுற்றி இருக்கிற எங்களுடைய உறவினர்கள் எல்லாம் அவ்வளோ ஒன்றும் பெரிய படிக்கல. அதனால் கல்வி தான் எங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துச்சுங்கிறதுல எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. தொடக்கப்பள்ளியிலிருந்து அரசு பள்ளியில் தான் படிச்சுட்டு, ஏன்னா அப்போல்லாம் அரசு பள்ளி தான் வாய்ப்பு. இப்போ இருக்கிற மாதிரி பெரிய தனியார் பள்ளி, கான்வென்ட் பள்ளியெல்லாம் அப்போ கிடையவே கிடையாது. முதல்ல கல்வியே எல்லாருக்கும் ரொம்ப பெரிய விஷயமா தான் இருந்துச்சு.
அபூர்வம் தான். ஆமாம்.
அதிலிருந்து தொடக்க கல்வி தான் ஒரு பெரிய புரட்சியாக இருந்துச்சு எங்களுக்கு. தொடக்க கல்வியும் அரசு தொடக்கப்பள்ளி தெற்கு பள்ளியில் படித்தோம். அதுக்கப்புறம் நான் இங்கே 6வது படிக்க வந்தபோது இருக்கிற அந்த மாற்றத்தெல்லாம் நினச்சி பார்த்தா இந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஒவ்வொரு சுவரும், ஒவ்வொரு மரமும், ஒவ்வொரு மண்ணும் எனக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த பள்ளி மட்டும் இல்லைன்னா இங்கிருந்து நான் 10வது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இங்கே 11, 12 கூட படிக்கல. நான் வந்து அதுக்கப்புறம் பட்டயம் தான் படித்தேன், டிப்ளமோ தான் படித்தேன்.
ஓ
பிஹெச்சியில் படித்தேன், அதுக்கப்புறம் பிஇ படித்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு பெரிய அலுவலராக நான் பணியாற்றுறேன்னா அதுக்கான அடிப்படை இந்த பள்ளியிலேருந்து தான் தொடங்குது. அறிவு கொடுத்த எல்லாருமே வந்து பெரிய இறைவனுக்கு சமம், தெய்வத்துக்கு சமம் அப்படின்னா நான் என்றென்றும் வணங்கக்கூடியது வந்து கல்வி கொடுத்த இந்த பள்ளி. இந்த பள்ளி அரசு பள்ளி இப்போ எப்போதும் போல் எல்லோரும் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு நல்ல முடிவுகளோடு இப்போ இல்லை. ஏன்னா அரசு பள்ளி இன்னைக்கு எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்ட பள்ளி மாதிரி இருக்குது. அப்படியான காலச்சூழல் மாறிட்டு இருக்கு. ஆனால் அப்படியெல்லாம் நாங்கள் நினைக்கல. ஏன்னா நாங்கள் காலத்தில் எங்களெல்லாம் வந்து கீழே இருந்த எங்கள் குடும்பத்தை, எங்கள் வாழ்க்கையை, எங்கள் நாகரிகத்தை எல்லாத்தையும் கைதூக்கி விடுத்தது இந்த அரசு பள்ளி தான். இந்த பள்ளி இப்போது இந்த பள்ளிக்கு 100 வயசு. எங்கள் தாத்தா பாட்டிக்கு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு 100 வயசாக இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ தூரம் மகிழ்ச்சி அடைவோம். 100 வயசு வாழ்ந்துட்டு இருக்கிற தாத்தா பாட்டிக்கு நம்ம எவ்வளோ தூரம் ரொம்ப சந்தோஷமாக நம்ம எல்லா செயல்களும் செய்வோம், பாராட்டுவோம், கொண்டாடுவோம். அப்படி ஒரு கொண்டாட்ட மனநிலையில தான் நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கிற முன்னாள் மாணவர்களெல்லாம் எல்லாரையும் ஒன்று சேர்த்தி ஒரு பெரிய அளவிலான ஒரு திட்டத்தை நாங்கள் இங்கே முன்னெடுத்திருக்கிறோம். பள்ளிக்கூடம் தொடங்கின வருடம் வந்து 1926. அதுக்கு பின்னாடியான வரலாறு பெரும் வரலாறு. எங்கள் Sulur க்கே பெரும் வரலாறு இருக்குது. நாகரிக தொட்டிலில் வந்து Sulur பெரிய ஊர் இந்த கோவை மாவட்டத்தில், இப்போது இருக்கிற கோவை மாவட்டத்தில். அன்னைக்கு பெரிய கொங்கு பகுதியில் பேரூரும் வெள்ளலூரும் இருவூரும் Sulur உம் தான் மிக பழமையான ஊர்கள். ஏன்னா இந்த 4 ஊருமே வந்து நொய்யல் ஆற்றங்கரையில் இருக்கும்.
ம்
ஆற்றங்கரை நாகரிகம் தான் உலகத்தில் பெரிய நாகரிகம். மஞ்சள் ஆற்று நாகரிகம், நைல் நதி நாற்று நாகரிகம் சொல்லுவோம் இல்லையா? அப்படி வந்து தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியில் நொய்யல் நதிநீர் நாகரிகம் தான் பெரிய செயல்.
ம்
அதில் பேரூர் தான் தொடங்குது. பேரூர், வெள்ளலூர், இருகூர், இன்னைக்கு Sulur. மற்ற 3 ஊர்களும் கொஞ்சம் கோவைக்கு அந்த பக்கம் இருக்குது, அல்லது முதன்மை சாலைக்குள்ள இல்லாதனால அவ்வளோ பெயர் பெறலைன்னு நினைக்கிறேன். ஆனால் Sulur எங்களுக்கு ரொம்ப வசதியாக திருச்சி சாலைக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் Sulur வளர்ந்துச்சு. Sulur வளர்றதுக்கு இந்த கடந்த நூற்றாண்டில் இந்த பள்ளியும் மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்துச்சு. அந்த நிலையில் 1926 தான் இது வந்து கழக நடுநிலை பள்ளின்னு சொல்லி அப்போ இருக்கிற பல்லடம் தாலுக்கானுடைய ஒரு பள்ளியினுடைய அரசு நிர்வாகத்தில் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அப்போது இருந்த கோவை ஜில்லாவினுடைய தலைவர் ரத்தன சபாபதி முதலியார், CS ரத்தன சபாபதி முதலியார்னு சொல்லுவோமே, அவர் பேரில் தான் இன்னைக்கு RS புரம்னு ஒரு ஊரே இருக்குது.
ம். ம். ம்.
எல்லாருக்கும் RS புரம் தெரியும். ஆனால் அந்த RSக்கான விரிவாக்கம் வந்து ரத்தன சபாபதி அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியணும்.
ம். அப்படிங்கிற பேர்ல.
அந்த RS புரத்தை பெயர் தாங்கியிருக்கிற அந்த ரத்தன சபாபதி முதலியார் தான் இந்த பள்ளிக்கூடத்தை, எங்கள் பள்ளிக்கூடத்தை 1926 ஜூன் 6ஆம் தேதி தொடங்கியிருக்கார், தொடங்கி வச்சிருக்கார் அப்போதைய தலைவராக இருந்து.
ஓ! ஆ.
இவ்வளோ பெரிய மகிழ்ச்சி பார்த்தீங்களா? இன்னைக்கு கோயம்புத்தூர்ல யார் கேட்டாலும் RS புரம்னா, டே அதே RS புரத்தில் இருக்கிற ரத்ன சபாபதி தான் எங்கள் பள்ளிக்கூடத்தை தொடங்கி வச்சார்னா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த பள்ளிக்கூடம் இன்னைக்கு வரப்போகிற ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை 100 வயசு வருது. எங்கள் தாத்தாவுக்கோ எங்கள் பாட்டிக்கு 100 வயசு வருது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்லிக்கிற தருணம் இது. நாங்கள்லாம் சூலூர்லேயே இருக்கோம், அதனால் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து வந்து பார்க்குறோம். ஆனால் இங்கே Sulur பள்ளியில் படிச்சுவீங்க இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி கிடக்குறாங்க. இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் வரைக்கும், ஈஸ்ட் டு வெஸ்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமெரிக்காவினுடைய கலிஃபோர்னியாவிலிருந்து ஆஸ்திரேலியானுடைய மெல்போர்ன் வரைக்கும் பரவி கிடக்குறாங்க. அப்படியான ஒரு பெரும் அறிவு பரப்பை பயன்படுத்தியதுக்கு இந்த பள்ளி தான் காரணம். Sulur வளர்றதுக்கும் சரி, சூலூரினுடைய அனைத்து நாகரீக வளர்ச்சிகளுக்கெல்லாம் இந்த மாணவர்கள் ரொம்ப ரொம்ப பங்காற்றியிருக்காங்க. அதில் ஒரு வகையில் இந்த பள்ளிக்கூடத்தில் நாங்கள் இப்போ 100வது வயது கொண்டாடுற விதத்தில் நாம் உயிரோடு இருக்கோமே, அதில் பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியோடு இந்த பள்ளிக்கு இன்னும் மென்மேலு நிறைய நிகழ்ச்சிகள்லாம் பண்ணணும், நிறைய மேம்பாடெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி எல்லாத்துக்கும் சேர்த்து எடுக்கிறோம். ஒருவேளை இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற மாணவர்களில் எங்கள் மாணவர்களும் உலகத்தில் எங்கேயாவது இருப்பாங்க, அவங்களும் சேர்த்து திருப்பி இந்த பள்ளிக்கான வளர்ச்சியை ஒரு வருடம் முழுவதும் இந்த கொண்டாட போகிறோம். தொடங்க போகிறது 1926லேருந்து நினச்சிக்கிறதுனால தொடக்க விழாவாக நம்ம 2025 ஜூன் 9 தொடங்குறோம். அது நிறைவு பெற போகிறது இன்னும் ஒரு வருடம் இருக்குது. 2026 ஜூன் 9 வரைக்கும் இதை நம்ம கொண்டாட போகிறோம். அதனால் எல்லா மாணவர்களும் சேர்ந்து இதுக்கு என்னென்ன வகையில் இதை பங்களிக்க முடியுமோ, பங்களிப்புனா உங்கள் உணர்வுகளை பங்களிங்க, அதுவே போதும். ஏன்னா எவ்வளோ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இங்கேருந்து படித்து வெளியில் போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் திருப்பி இந்த பள்ளிக்கு வந்து இந்த விழாக்களை கலந்துக்கிறது, அல்லது விழாக்களை வந்து உங்களை டிஜிட்டலாக கூட கலந்துக்குங்க, வர்ச்சுவலாக கூட கலந்துக்குங்க. இந்த பள்ளிக்கூட பல நன்மைகளுக்கு செய்கிறதுக்காக நீங்கள் உதவியை செய்யுங்கன்னு தான் கேட்டுக்கிறோம். இதற்கெல்லாம் ரொம்ப முதன்மையான காரணம் வந்து எங்களுடைய அண்ணன் சிவகுமார், நடிகர் சிவகுமார். அவர் எங்களுடைய முன்னாள் மாணவர்னு சொல்லுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவருடைய தலைமையில் தான் இந்த நூற்றாண்டு விழாவே நடந்துட்டு இருக்கு. அவர் தான் ஒவ்வொரு வருடமும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தார். 17-18 வருடமாக முன்னாள் மாணவர் அறக்கட்டளைங்கிற மூலமாக சுற்றி இருக்கிற ஒன்றிய பள்ளிகளுக்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சுட்டு ஊக்கத்தொகைகள்லாம் வழங்கி எல்லாத்தையும் கல்வி ஊக்குவிக்கிறதுல அவங்களுடைய மகன்கள் நடத்திட்டு இருக்கிற அகரம் அறக்கட்டளை உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதற்கு முன்னிலேயே அவருக்கு சிவகுமார் கல்வி அறக்கட்டளைன்னு சொல்லி தொடங்குனது 1979. அதுக்கு இணையாகவே இங்கே வந்து இங்கே பள்ளிக்கூடத்துலையும் Sulur பள்ளியில் தான் அவருடைய முன்னாள் மாணவர். இங்கே அருகில் இருக்கிற காசிகண்டம்புதூர் தான் அவருடைய சொந்த ஊர். காசிகண்டம்புதூர் களங்கள்லேருந்து இங்கே வந்து உயர்நிலைப் பள்ளி பிடிச்சவர் தான் அவர். வந்து கவின் கல்லூரி ஆர்ட்ஸ் காலேஜுக்கு போயிட்டு இவ்வளோ பெரிய திறன் நடிகராக இருக்கார். கொஞ்சம் கூட தன்னுடைய பின்வாழ்வை மறக்காத அந்த மாமனிதர் சிவகுமார் தான் இதுக்கான தலைமையாக இருந்து பண்ணுறாரு. அவருடைய விருப்பத்தோட அவருடைய இரண்டாம் மகன் கார்த்தி தான் இந்த தொடக்க விழாவில் வந்து கலந்துக்கிறாரு. இதில் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த விழாவில் கலந்துட்டு தொடக்க விழாவை தொடங்கி வைக்கிருக்கிறாங்க. இது தொடக்கம் மட்டும்தான். இந்த விழா வந்து முழுக்க ஒரு வருடம் நடக்க போகுது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், பல்வேறு இலக்கிய வகுப்புகள், பல்வேறு விளையாட்டு எல்லாத்தையும் மாணவர்களை ஈடுபடுத்தி பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சி நடத்திருக்கிறோம். பள்ளி மேம்பாட்டையும் அப்படிதான். பள்ளி மேம்பாட்டுக்கு அரசே, தமிழ்நாடு அரசே இன்னைக்கு வந்து ஒரு 3 கோடி ரூபாய் அளவுக்கான பெரிய வேலை திட்டங்கள் வந்து இங்கே நடந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது கூட பின்னாடி நடந்துட்டு இருக்க வேலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது கட்டடம் நடக்கிறது அரசினுடைய பணியினால. இங்கே இருக்கிற மைதானம், விளையாட்டு மைதானம் வந்து இப்போ சீரமைச்சு, அதுவும் ஒரு பெரும் பொருட்செலவில் இப்போ சீரமைச்சு முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு சீரமைச்சு இந்த மைதானத்தில் தான் அந்த விழா நடக்க போகுது, சிறப்பாக நடக்க போகுது. அதை நடந்து ஒரு வருடம் முழுக்க நடந்து முடிந்து அடுத்த ஆண்டு 2026 ஜூன் 9ஆம் தேதி சிவகுமார் அண்ணன் வந்து உறுதியளிச்சிருக்கார். நடிகர் சூர்யாவும் சேர்ந்து வந்து இந்த நிறைவு விழாவில் கலந்துக்குவாங்க. அப்படி இந்த ஊர் போற்றுகிற, ஏன் உலகம் போற்றுகிற விழாவா இந்த Sulur அரசு மேல்நிலைப்பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா வர இருக்கிறது. அதனால் அதில் கலந்துட்டு எல்லோரும் நம்முடைய முன்னாள் மாணவர்கள், குறிப்பாக முன்னாள் மாணவர்கள் எல்லோரும் கலந்துக்கணும்னு இந்த காணொலி பதிவின் வாழ்வா அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.